It takes passion, vision, and courage to build a legacy. Casa Grande, transforming lives. உங்களுக்காகவே பூத்தி ஸ்வர்ண மகாலன் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் பூத்தி ஸ்வர்ண மகால் இது பரிபூரணத்தின் அடையாளம் கல்யாண மாலை சந்தி விபரன் அறிமுக படப்பிடிப்பில் நவீன்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அம்மா கற்பகம் அக்கா வாணி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா எங்கள் ஃபேமிலி வந்து ரெண்டு பசங்க சரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து நவீன் டிராவல்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க சரி அவர் வந்து கொங்கு வெள்ளல சமூகத்தை சேர்ந்தவர் நான் வந்து இருபத்தி நாலு மணி தெலுங்கு சிட்டியாக இருங்க ஓகே இப்போ பெரிய பையன் வந்து எஸ்கே பில்டர்ஸ் சிவில் ஒர்க் முடிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுருக்குறேன் அப்படின்னு சொல்லுமா இப்போ சின்ன பையன் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இண்டோ ஏரோஸ்பேசஸில் ஹைதராபாதில் அஜிஸ்டன்ட் மேனேஜர் ஆகுற அப்படிங்க சரி வெரி குட் பொண்ணு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க ரெண்டு கேஸில் எதுலேனாலும் பிரச்சனை இல்லைங்க ஓகே சொல்லுங்கம்மா என் தம்பி வந்து நவீன்குமார் ரொம்ப ஜாலியா இருப்பான் சரி அவனுக்கு புரிஞ்சுட்டு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா குட் நவீன்குமாருக்கு நம்ம எந்த சரகத்தில் இருந்தாலும் ஹைதராபாத்ல போய் அவரோட செட்டில் ஆகக்கூடிய அளவு நல்ல பெண் மனைவியாகவும் உங்களுக்கு நல்ல மரும வருவாங்க இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் எஸ் நவீன்குமார் வயது முப்பது பிஏ முடித்தவர் டிசைன் இன்ஜினியராக ஹைதராபாத்தில் பணியில் உள்ளவர் இவர் பட்டுதாரி மடமங்களை எதிர்பார்க்கிறார் நவீன்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலி டாட் காம் வெப்பத்திலத்தில் இவரது பதிவேன் ஒன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ டூ ஜீரோ ஒன் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ சமுத்துரிகப்பட்டு சர்வ லட்சணங்கள் இருந்து காட்சிப்பட்டு கல்யாண மாலை வேத விகாசினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி எட்டு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ ஒன் எயிட் த்ரீ ஃபைவ் செவன் எம்இ பண்ணியிருக்கிறாங்க பெங்களூரில் ப்ராஜெக்ட் என்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க டிகிரி முடித்து பெங்களூர் அல்லது சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரும் நினைக்கிறாங்க வேத விகாசினி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திர கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை வரனின் இருபத்தி எட்டு அசைவம் இவர் பிகாம் மேலும் எம்பிஏ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ ஜீரோ டபுள் எயிட் நைன் டபுள் ஜீரோ ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஜூலை தேதி சனிக்கிழமை சங்கரன் கோயில் ராஜபாளையம் மெயின் ரோடு ஏ ஏ ஆர் லக்ஷரி மஹாலில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரம் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மாலை ஐந்து மணிக்கு பேராசிரியர் கு ஞான சம்பந்தம் தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையில் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் மன்றம் விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா சென்ற வார தொடர்ச்சி அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே மேடையில் இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே இந்த அரங்கம் முழுவதும் பொங்கி ததும்பி பூரணமாக நிறைத்து கொண்டிருக்கின்ற விவசாய குடும்பங்களை சார்ந்த அன்பான சொந்தங்களே நண்பர்களே தன்னுடைய கருத்தை சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த அரங்கத்திலே இருக்கிற நாலு விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு தங்கை ரேவதி அவர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை திரும்பவும் பதிவு செய்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அளிக்கின்றேன் நடுவர் அவர்கள் எனக்கு முன்னாலே பேசிய என்னுடைய தங்கை ரேவதியை பார்த்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறேன் இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட சிரித்து பேச அவரால் தான் முடியும் நாட்டா படத்தில் தொழில் அதிபர் ஏன் வந்து விவசாயினுடைய காலில் விழுந்து வணங்கினாரு சொன்னாரு இவர் வணங்கினு அவங்க சொல்கிறாங்க விவசாய தொழிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பட்டியல் போட்டாங்க பார்த்தீங்களா விஸ்காம்லேருந்து வந்திருக்காக எம்பிஏலேருந்து வந்திருக்காக என்ஜினியரிங்லேருந்து வந்திருக்காக விவசாயினுடைய குடும்பத்திலிருந்து வரலையம்மானு நாங்கள் இருக்கோம் அதை விட்டுட்டு அப்புறம் மோகன் சார் சொல்கிற மாதிரி நாங்கள் இவங்கெல்லாம் சொல்லணுமா எல்லாமே இருக்குது நல்லா இருக்குது மோகன் சார் ஏன் அதை சொல்றாருன்னா எதிரில் இருக்கிறவங்க கவலையோடு இருக்காங்க கவலை கொண்ட நெஞ்சத்துக்கு நற்சொற்களை சொல்ல வேண்டும் அப்போ நீங்க என்ன ஒத்துக்கிறீங்க எதிரில் இருப்பவர்கள் கவலையோடு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டு நீங்களே ஒத்துக்கிட்டீங்களா முடிக்கும் முடிக்கும்போது சொல்றாங்க தஞ்சாவூர் பொம்மை கீழே விழுந்தாலும் எழுந்து விடும் அதே தான் நாங்களும் சொல்றோம் விழுந்து விழுந்து அடிபட்டு எழுந்து எழுந்து எத்தனை தடவையா நாங்கள் நிற்கிறதுன்னு நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு விவசாயி வந்து ஒவ்வொரு நாளும் போய் பூ மலருகிற போது அப்படியே அவருக்கு சந்தோஷமா இருக்கும் அந்த பயிர் கருகி வாடி அன்னைக்கு அந்த விவசாயினுடைய மனம் எப்படிமா இருக்கும் கடுமையான மழை பொழியுது இல்ல மழையே இல்லை கால வேலையில எந்திரிச்சு ஓடி போறீங்கல்ல நிலத்துக்கு அந்த பத்து நிமிஷத்துல போய் அது எப்படி பார்த்து அது கருகி போயிருந்தா அப்போ உங்களால் சிரிக்க முடியுமா என்னம்மா பேசுறீங்க நீ ரேவதி மேடம் சொல்கிறாங்க எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்குது ரிஸ்க்குனா எங்களுக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அங்கே போனால் குத்துறாங்க இங்கே வந்தால் குத்துறாங்க ஆசிரியரை குத்துறாங்க டாக்டரை ஆசிரியரை குத்துறாங்க மாதிரி வருத்தத்துக்குரிய விஷயம் அதனால நீங்கள் தொடர்ந்து ஆசிரியராக இருக்கீங்க என்ன உங்களுக்கு செக்யூரிட்டி ஆஃப் சேலரி இருக்குது ஆனால் கட்டாயமாக செக் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் உங்களோட ஃபோனில் டிங்குன்னு ஒரு எஸ்எம்எஸ் வருது பார்க்குற போதே முகம் பூவா மலருது எந்த விவசாயிக்கு அந்த அஷ்யூரன்ஸ் இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்க எனக்கான அறுபது வயசுல ரிட்டையர்மெண்ட் வந்துடும் எங்கள் தாத்தா எண்பது வயசு விவசாயம் விவசாய அறுபது வயசுல ரிட்டையர்மெண்ட் ஒரு பென்ஷனும் வரும் இருக்கும்போதே இங்கே துந்தனா பென்ஷனுக்கு எங்கே போவான் விவசாயம் அவனால் ரிட்டையர் முடியாது ஏன்னா அவன் தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மட்டும் வந்தா வரும் வராட்டம் வராது தொழில் செய்யறதை நிறுத்திட்டா கட்டாயமாக வராது அவனுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து அந்த தம்பி வந்துரு ஆமாம் அப்பவும் விழாமல் இருக்குன்னு இந்த ரேவத்தி சொல்லு பாண்டிச்சேரிக்காரன் என்றைக்கு விழமாட்டான் மற்ற ஊர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு போகிறானே அவன் தான் கீழே விழுவான் இதெல்லாத்து நமக்கு அவசியமா ஐயா இளைஞர் அவர் சுந்தர் அவரை நான் ஒன்றும் அதிகமாக சொல்ல விரும்பலை நம்ம சொல்லுங்க அதெல்லாம் இவ்வளோ தூரம் வந்தாச்சு எவ்வளவு பிரமுகர்கள் எவ்வளவு பெரியவர்கள் எவ்வளவு அதிகாரிகள் எவ்வளவு நடிகர்கள் இன்றைக்கு விளைநிலம் வைத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமான்னு அவர் சொன்னார் சொன்னாரா இல்லையாங்க அதெல்லாம் ஒரு கணக்கு காட்டு தம்பி எங்க தம்பி ஏன்னா அக்ரிகல்ச்சர் இன்கமுக்கு டாக்ஸ் கிடையாது அதுதாங்க விஷயம் அதில் நீங்கள் நஷ்டத்தை அதுக்கே டேக்ஸ் கிடையாது அதில் நீங்கள் நஷ்டத்தை காமிச்சிங்கன்னா உங்களோட மற்ற தொழிலில் இருக்கிற வருமானம் வரி குறையும் அதுதானுங்க விஷயம் பிள்ள தெரியல மன்னிச்சு விட்டுருங்க ஐடி தொழிலில் இருக்கிற பல பேர் விவசாயத்துக்கு வருகிறார்கள் இப்படி சொல்லுதாங்க ஐடி தொழிலில் ஒழுங்காக இருக்கிறவன் பூரா பாதி பேர் இங்கே கிளம்பி வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து ஃபோனை எடுத்து பார்க்குறான் என்ன பார்க்குறான் பாஸுடைய பழைய நம்பர் இன்னும் இருக்கான்னு பார்க்குறான் ஆனால் ஐடி இருந்து ஏன் வந்தான் தெரியுமா ஸ்ட்ரெஸ் ரொம்ப இருக்குது நீங்கள் வருது பய தெரியல இங்கே இருக்கிற ஸ்ட்ரெஸ் அது மாதிரி ஆயிரம் மடங்கு தெரியல தம்பி ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார் விவசாயிகள் அறம் தவறுவதில்லைன்னு சொன்னார் மனப்பூர்வமான பாராட்டுக்கள் தம்பி அது சத்தியமான வார்த்தை அது ஆனால் பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன் சுற்றி இருக்கிறவர்கள் அறம் தவறாமல் இருக்கிறார்களா என்று நான் கேட்கிறேன் சார் ஒரு காலத்தில் அறம் இருந்தது நதியினுடைய தொடக்கத்தில் விவசாயம் செய்கிறவன் நதியினுடைய கடைமடையில் இருக்கிறவனுக்கும் தண்ணீர் வந்து சேர வேண்டும் என்று நினைத்து விவசாயம் செய்தது ஒரு காலம் அன்றைக்கு அறம் இருந்தது இன்றைக்கு அப்படி நினைக்கிறாங்களா சார் பெங்களூரில் பெலந்தூரில் இருக்கிற ஒரு சிறு நதியிலிருந்து தண்ணி வந்து தென்பெண்ணை ஆறிலே சேருகிறது அந்த தண்ணீர் தான் உங்களினுடைய சாத்தூர் அணைக்கட்டுகளாக வருகிற மேட்டூர் அணைக்கட்டுகளாக வருகிற ஒரு ஒன் ஆஃப் த சோர்சஸ் அதுதான் இன்றைக்கு அந்த மாநிலம் என்ன செய்கிறது என்றால் அது இங்கே வந்துடக்கூடாதுன்னு அந்த நீரையே திருப்பி கிருஷ்ணராஜசாகருக்கு விடுறாங்களே சார் இதுல அறம் எங்கே இருக்கிறது என்று அந்த தம்பியை பார்த்து நான் கேட்பேன் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணியும் உங்களுக்கு வராது ஆனால் நீங்கள் அறத்தோடையே இருக்கணும்னா எப்படி வாழ முடியும் இந்திய விவசாயிகளின் வாழ்க்கை வாடித்தான் இருக்கின்றது அக்கறையோடு தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்திகேயன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா பாண்டிதுரை அம்மா மணிமேகலை ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க சொல்லுங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்க நான் பிரைவேட் கன்சர்ல ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேங்க சரி இப்போ நாங்கள் வந்து பிள்ளை சோழிய வரலாறு சரி நான் வெஜிடேரியன் அந்த குரூப்பை சேர்ந்தவங்க சரி எனக்கு ரெண்டு பசங்க சரி பெரிய சன்னு வந்து ஐடி ப்ரொஃபஷனல் அவர் சீனியர் மேனேஜராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சரி மருமகளும் டிசைனிங்ல இருக்கிறாங்க ஓகே இது ரெண்டாவது சன்னுக்காக இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் சரி அவர் வந்து பிஇ மெக்கானிக்கல் எம்பிஏ சரி இப்போ யூகேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சரி அவர் வந்து சீனியர் சிமுலேஷன் இன்ஜினியர் ரோபோட்டிக் அதில் ஒர்க் பண்ணுறாரு லண்டன்லேயே லண்டன்லேயே ஒர்க் பண்ணுறாரு சரி இப்போ அவருக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க சரி அது இங்கே நல்லா படிச்ச பொண்ணா இருந்தாலும் வேலையில் இருந்தாலும் சரிங்க சரி இல்லை அங்கே வெளிநாட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி யூகே போகிற மாதிரி ஓ அங்கே தான் போய் ஆமாங்க சொல்லுங்கம்மா எனக்கு வந்து இது வந்து ரெண்டாவது மகன் இந்த தம்பிக்கு வந்து எந்த விதமான ரெண்டு தம்பிக்குமே கெட்ட வழக்கை எதுவும் கிடையாது நல்லபடியாக அமைஞ்சதுனால சரி இந்த மருமகளும் எனக்கு வந்து நல்லபடியாக அமையணும்னு கேட்டுக்கிறேன் எனக்கு சிறந்த பெண் மனைவியாகவும் உங்களுக்கு அருமையான மருமகளாகவும் உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் பி கார்த்திகேயன் வயது முப்பது பி மெக்கானிக்கல் எம்பிஏ முடித்தவர் சீனியர் இன்ஜினியராக லண்டனில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார் கார்த்திகேயன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் எயிட் சிக்ஸ் டூ ஒன் ஒன் நைன் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ

ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர இருக்கிற தனக்கு கணவராக விரும்புறாங்க கீர்த்திகா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திர கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் கல்யாண மாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி டவுன் ஆர் ஆர் இன் வந்து பதிவு செய்யுங்கள் பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சைய பஸ் ஃபார் பிரைஸ் எங்க வீட் 5 ஸ்டார்ஸ் ஓட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சைய பஸ் எல்ஸ் எப்படி சூப்பர்னா தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையில் விவசாயிகள் நலனுக்கான தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது அந்த தினேஷ் அவர் சொன்னார்

அப்பா விவசாயி மகன் ஐடி துறைக்கு வந்து எங்கள் அலுவலகத்தில் வேலை இருக்காரு அவர் எப்படி விவசாயினுடைய மகன் விவசாயத்தை விட்டுட்டு எப்படிப்பா நீங்கள் வந்தான்னு கேட்டேன் அந்த தம்பி சொல்லிச்சு எங்கள் அப்பாத்தான் சாகிறப்போ சத்தியம் வாங்கிச்சு ம் அப்பத்தான் சாகிறப்ப சத்தியம் வாங்கிச்சின்னா இதை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணை கட்டிக்க இதுக்கு தான் சத்தியம் வாங்கும் இந்த அப்பத்தான் எதுக்கு சத்தியம் வாங்கியிருக்கு தெரியுமா உங்கள் அப்பனை மாதிரி நீ ஏமாளியாக இருக்காதன்னு சத்தியம் வாங்கி அந்த அப்பத்தை சேர்த்து நடக்குது சார் அந்த அப்பத்தா ஒன்றும் அறிவில் குறைந்தவள் அல்ல மற்றவங்களுக்கு சோறு போடணுன்ற அறம் இல்லாதவள் அல்ல ஆனால் தன்னுடைய மகன் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்த ஒரு பாட்டி தன்னுடைய பேரனிடம் சொல்லுகிறாள் நீ இந்த தப்பை செய்யாதரா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுறான்னு சொல்லிட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறாள் என்றால் என்ன காரணம் வாழ்க்கை முழுக்க கடன் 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 அதுதான் எழுபது விழுக்காடு விவசாயிகள் சிறு குறு நில விவசாயிகள் தான் அஞ்சு ஏக்கருக்கு கீழே வச்சிருக்கிறாங்க அதுவும் அண்ணன் தம்பி சேர்ந்து அஞ்சு ஏக்கர் வச்சிருக்காங்க சார் இதுல எந்த எந்த அளவுல நீங்க டெக்னாலஜியை கொண்டு வர முடியும் டெக்னாலஜி நீட்ஸ் எ லார்ஜ் ஃபார்ம் லேண்ட் உண்டா இல்லையா நமக்கு இருக்கிறது அஞ்சு ஏக்கர் மூணு அண்ணன் தம்பி அதுக்குள்ள சண்டை இதுல எங்க இருந்து நாங்க டெக்னாலஜி கொண்டு வர முடியும் என்ற கேள்விக்கு அந்த அணியிலிருந்து ஏதாவது பதில் இருக்கிறது பேச முடியாது அவர் தினேஷ் கேட்கிறாரு முப்பது கோடி பேர் கூட இந்தியாவிலே பஞ்சம் வந்தது கோடி பேர் போது பஞ்சம் வரவில்லையே இது வெற்றி என்று நல்ல கருத்து ரெண்டு பதில் அதுக்கு முப்பது கோடி பேர் இருந்த போது இந்தியாவிலே பஞ்சம் வந்ததற்கு காரணம் விவசாயம் என்று பொய்த்து போனது அல்ல இங்கே விளைந்தது எல்லாவற்றையும் வெள்ளைக்காரன் சுரண்டி கொண்டு போனதுதான் அன்றைக்கு வந்த பஞ்சத்துக்கான காரணம்

பையன் பார்க்க லட்சணமாக நல்லா இருக்கணும் நல்ல கிரிக்கெட் வீரர் மாதிரி இருக்கணும் அப்போ அப்பா அம்மா தள்ளி இருக்கணும் இல்லை இருக்கவே கூடாது அதுக்கு வந்து நல்ல வீடு இருக்கணும் கார் இருக்கணும் இது எல்லாமே விவசாயத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்கு இருந்தாலும் அந்த பொண்ணு கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுது அதுதான் சார் எங்கள் பிரச்சனை விவசாயினா வேணாம்னு சொல்கிறது ஏன் அவ்வளவு அன்சர்டனாக இருக்குது உங்களினுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் விடுங்க சார் தண்ணிக்கு எங்கே கஷ்டம் தண்ணீரை இவ்வளவுதான் நிலத்திலிருந்து சுரண்டி எடுக்க முடியும் என்பதற்கான சட்டங்கள் இருக்கிறதா உங்களுடைய விவசாய நிலத்தில் ஒரு கிணறு இருக்குது உங்கள் தாவு தாத்தாவும் இருந்த போது அப்படி அப்படி கூட எடுத்துக்கலாம் தண்ணி இன்னைக்கு நீங்கள் போரில் நூறு அடி மட்டும் போனாலும் தண்ணி கிடைக்கலையே அதுக்கு நீங்கள் காரணமா அதுக்கு விவசாயமா காரணம் நடுவில் இருக்கிற எத்தனையோ தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுத்து அந்த தொழிற்சாலைகள் அந்த நீரை மாசாக்கினால் அந்த தொழிற்சாலைகள் அந்த நீரை உறிஞ்சினால் உங்களுக்கு தண்ணி வரலையே என்னதான் சார் இதுக்கு முடிவு விவசாயி இன்னும் விவசாயத்தில் இருக்கான் ஏன்னா அவர் சொன்ன மாதிரி அறத்தை சார்ந்து அவன் அந்த தொழிலிலே இருக்கின்றான் ஆனா எல்லா விவசாயியும் மனசுக்குள்ள நினைப்பான் நாம் பட்ட கஷ்டத்தை என் பையன் படக்கூடாதுன்னு நினைப்பேன் நீங்கள் விவசாயினோடனே ஆண்களை தான் நினைக்கிறீங்க விவசாயத்தில் ஈடுபட்டு ஆண்களோட பெண்கள் அதிகம் இந்தியாவில் எந்த பெண் விவசாயியாவது தன்னுடைய மகள் தன்னை போல அதே தொழிலை செய்து விவசாயத்துக்கு வரணும்னு நினைப்பாள ஒரு பொண்ணு சொல்லிடுங்க சார் நாங்கள் மூணு பேரும் மேடையில் இருந்து இறங்க ஒரு சுந்தர் அவருக்கு பிறகு பேசின ஒரு தினேஷ் அந்த மாதிரி இங்க இந்த கூட்டத்தில் ஒரு பத்து பேர் இருபது பேர் உங்களுக்கு என்னுடைய இரு கை கூப்பிய வணக்கங்கள் முன்மாதிரிகள் இந்த முன்மாதிரிகள்ல ஒருத்தர் நடந்தால் பின்னாடி லட்சம் பேர் வரணுமே ஏன் சார் உங்களுக்கு பின்னாடி பாதைகள் காலியாக இருக்கே ஏன் சார் எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு தொழிலை செய்வதற்கு மக்களுக்கு பயமாக இருக்கு நான் எப்படி சொல்லி முடிக்கின்றேன் எனக்கு விவசாயத்தை பற்றி விவரங்கள் தெரியாது நாங்கள் வெளியிலிருந்து பார்க்கிறவர்கள் சென்னையிலே இருக்கிற எங்கள் குழந்தைகளுக்கு நெல் செடியிலே வளருகிறதா மரத்திலே வளருகிறதா கூட தெரியாது சார் அதுதான் சார் உண்மை ஏன் விவசாயத்தை பற்றி அடிப்படைகளை கூட நம்முடைய கல்வி சொல்லி தருவதில்லை யாரோ வந்து விலையை நிர்ணயிக்கிறார்கள் வேறு வழி இல்லாமல் அந்த விலைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு வாழ்கிறீர்கள் எங்கள் மகாகவி பாரதி சொன்னான் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் செய்வோம் வீணில் உண்டு நிந்தனை நீர் பாய்ச்சி மாயமாட்டோம் வெறும் வீணருக்கு உழைத்து உடலும் ஓய அவன் பாடி நூறு வருஷம் ஆச்சு ஆனா இன்றைக்கும் விவசாயினுடைய நெஞ்சத்திலே தோன்றுகிறது வெறும் வீணருக்காக நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளாக மழையாவது வராத ஒரு விவசாயி கூட இந்தியாவிலே கிடையவே கிடையாது இந்த சூழலிலும் கூட மனம் தளராது விவசாயத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற உங்களை எல்லாம் பார்த்து நான் என்ன செய்து விட முடியும் உங்கள் காலிலே விழ முடியும் என் கண்ணிலிருந்து இரு சொட்டு கண்ணீரை விட முடியும் அதை தவிர உங்கள் வாழ்க்கை அவர்கள் விரும்புகிறபடி நாளையாவது பசுமையாக இருக்கட்டும் என்று மோகன் சார் சொல்லுவது போலே ஒன்றும் கவலைப்படாதீங்க எல்லாம் நல்லா அமைஞ்சிடும் என்று நல்ல வார்த்தைகளையும் பிரார்த்தனைகளையும் சொல்ல முடியுமே தவிர இன்றைய யதார்த்தம் அது அல்ல என்பதை வருத்தத்தோடும் வேதனையோடும் பதிவு செய்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா நடுவரின் தீர்ப்பு அடுத்த வாரம் நான் பேசுறது அரசியல் கிடையாது விவசாயிக்காக பேசுறேன் நேரடி நெல் கொள்முதல் இருக்கு ஈரப்பதம் ஜாஸ்தியா இருக்குன்னு திருப்பி விடப்பட்ட விவசாயிகள் இருக்காங்களா இல்லையா ஈரப்பதம் விரட்டி விட்டாங்க இந்த நெல்லை காயப்போட இடம் இல்லையா ரோட்ல காய போடுவான் லாரி வந்து விவசாயி அடிக்கும் உங்கள் வீட்டு வரந்துக்கு மிக சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி